அளவிலாக்கர்மையும் ஈடு இணை இல்லாத பெரும் கிருபையும் உடைய ஏக இறைவனின் அருள் பெயர் போட்டி ஆரம்பம் செய்யிறது பலஸ்தீன் மீது தொடர்ந்து இனப்படுகொலை நிகழ்த்தி வரும் இஸ்ரேலின் அராஜகத்தை கண்டித்து பலஸ்தீன விடுதலைக்காக கோவை இஸ்லாமிய கூட்டமைப்பின் மாபெரும் ஒன்றுதிறல் இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது இதற்காக ஏற்பாடு செய்த கூட்டமைப்பினருக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்வில் எனக்கு முன்பாக உரையாற்றி சென்ற உலமாவுடைய மௌலவி அயூப் பாகவி அவர்களே மாவட்ட ராஜிய அப்துல் ரஹீம் சாஹிப் அவர்களே கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் சபீர் அலி அவர்களே எனக்கு பிறகு இரண்டு சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற அருமை நண்பர் பேராசிரியர் கனி அவர்களே அருமை நண்பர் ஊடகவியலாளர் தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்களே இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே எங்கள் தொப்புள் கொடி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் அஸ்லாம் அலைக்கும் என்ற முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் நாள் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது ஒரு மாபெரும் தாக்குதலை தொடுத்தது எங்களை ஒரு பறவை கூட உள்ளே முடியாது என்ற இருவாப்பு கொண்டிருந்த இஸ்ரேலினுடைய கொட்டத்தை அடக்கும் விதமாக ஹமாஸ் போராளிகள் உள்ளே நுழைந்த சற்றேரக்குறைய இரண்டு ஆண்டுகள் என்று நெருங்கிக் கொண்டிருக்கிறது இதை சாக்காக வைத்து சர்வதேச குற்றவாளி பெஞ்சமின் நெதன்யாகு பலஸ்தீன் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றார் லட்சக்கணக்கில் அங்கள் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் உலக சரித்திரத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாத அளவிற்கு குழந்தைகள் பல்லாயிரம் குழந்தைகள் கொண்டாடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இதை போர் என்று சொல்கின்றார்கள் போர் என்றால் இரண்டு நாடுகள் சண்டையிட்டுக் கொள்வது ஆனால் இருக்கக்கூடிய குழந்தைகளை கொள்வதற்கு நான்காவது ராணுவம் என்று பெருமை உலக வல்லாதிக்க நாடுகளை தங்கள் கைக்குள் வைத்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் ஒரு சின்னஞ்சிறு கசா நிலப்பரப்பை நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளமும் பத்தரை கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு கசாவை ஒரு பலஸ்தீனத்தை இரண்டு ஆண்டு காலம் நடத்துகின்ற ஒரு இனப்படுகொலைக்கு பெயர் போர் இன்றைக்கு ஐநா மன்றம் படுகொலை ஒரு இனத்தை ஒரு இல்லாமல் ஆக்குவது ஒரு தலைமுறையை அழித்தொழிப்பது இரவேதான் அவர்கள் குழந்தைகளை மீது தாக்குதலை தொடுக்கிறார்கள் கழிவில் இருக்கும் குழந்தைகளை கொண்டடிக்கிறார்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல இதுவரைக்கும் எண்பது விழுக்காடு வணிக வளாகங்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்றன எழுபத்தைந்து விழுக்காடு சாலைகள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன எண்பது விழுக்காடு கட்டிடங்கள் சட்டக்குறையம் கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன எண்பத்தி ஐந்து விழுக்காடு பள்ளிக்கூடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன முன்னூத்தி ஒன்பது பள்ளிக்கூடங்களில் நூத்தி எண்பத்தி ஒன்பது பள்ளிக்கூடங்கள் ஐநா மன்றம் நடத்தி வருகின்ற பள்ளிக்கூடம் பல்வேறு இல்லாமலாக்கப்படுகின்றன இல்லாமல் ஆக்கப்படுகின்றன முப்பத்தாறு மருத்துவமனைகள் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இந்த கூட்டம் நடத்தி முடிக்கப்படுவதற்குள் அங்கே எத்தனை உயிர் பலி நிகழ்ந்திருக்குமோ தெரியாது அந்த பதினைந்து பேரில் ஆறு பேர் குழந்தைகள் பேர் ஐந்து பேர் அடைகிறார்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் நாற்பத்தி ரெண்டு வெடிகுண்டுகள் வீசப்படுகின்றன இடிபாடுகளுக்குள் சிக்கி தவிக்கிறார்கள் பனிரெண்டு கட்டடங்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் அழிக்கப்படுகின்றன பல லட்சம் உயிர்கள் அங்கே தொடர்ந்து கொல்லப்படுகின்றன உலகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது அவர்கள் முதலில் தாக்கியது யாரை தெரியுமா ஊடக கட்டடத்தை தாக்கிறார்கள் ஊடகவியலாளர்களை அவர்கள் அளித்தார்கள் இந்த செய்தி உலகத்தின் மூலை முடுக்களுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக குண்டு வீசினால் காயமடைந்தால் குழந்தைகளை நீங்கள் நீங்கள் செல்வீர்கள் எனவே என்பதற்காக இல்லை நாங்கள் மருத்துவ முகாம்களில் எங்கள் பிள்ளைகளை பார்க்கிறோம் என்று சொன்னால் மருத்துவ முகாம்களில் குண்டு வீசினார்கள் போதும் இல்லையா நாங்கள் வீதியிலே நின்று மருத்துவம் பார்க்கிறோம் என்று உலகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் ஆன்ஸ்வி சாங் போன்றவர்கள் மனிதனே கொண்டவர்கள் அறமுள்ளவர்கள் அங்கே சென்று மருத்துவம் பார்க்கும்போதோ அந்த மருத்துவர்களை கொண்டளித்தார்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல உலகத்தின் எந்த அறத்திற்கும் கட்டுப்படாமல் எந்த போர் விதிகளுக்கும் கட்டுப்படாமல் பாஸ்பரஸ் குண்டுகளை அள்ளி வீசுவது என்ன ஐநா அகதிகள் முகாம்களில் கூட குண்டு போட்டார்கள் மருத்துவமனைகளில் குண்டு போட்டார்கள் அகதிகளாக தஞ்சம் புகுவ வெளியே வெளியேற்றப்பட்டு ரஃபா எல்லைக்கு வரவழைக்கப்பட்டு உணவு தருகிறோம் என்று சொல்லி உணவுக்காக குழுமி இருக்கின்ற மக்கள் மீது குண்டு போட்டார்கள் உலகம் அதை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறது கசா இன்றைக்கு உலகத்தின் திறந்தவெளி சிறைச்சாலை என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு ஒரு பேரவலம் நூத்தி எழுபது கிலோமீட்டர் இனவாத சுவரை கட்டியிருக்கிறார்கள் முப்பது மீட்டர் உயரம் பலஸ்தீன மக்கள் அந்த மண்ணிலிருந்து சொந்த மண்ணுக்குள் நடமாடுவதற்கு கூட இஸ்ரேலினுடைய அனுமதியை பெற வேண்டிய ஒரு அவலம் அவர்களுக்கு குடிப்பதற்கு நீர் இல்லை உண்பதற்கு உணவில்லை மருத்துவத்திற்கு மயக்க மருந்து கூட இல்லை மிக கொடூரமான ஒரு சூழ்நிலை காசாவில் இருக்கக்கூடிய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பலஸ்தீனருக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு ரொட்டி துண்டுகள் கிடைப்பது அதிகம் என்று ஐநா மன்றம் சொல்கிறது இதெல்லாம் வார்த்தைகளாக கடந்து போய்விட முடியாது பசியினால் பட்டினியால் குழந்தைகள் செத்து மடிகின்ற அவலம் இந்த அரக்கர்களுக்கு இதே வேடிக்கை பார்க்கின்றவர்களுக்கு இங்கிருந்து பலசீனத்திற்கு ஏன் குரல் எழுப்புகிறார்கள் என்று கேட்கின்றவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன் உங்கள் வீடுகளில் எல்லாம் பிள்ளைகள் இல்லையா உங்கள் பெற்றோர்கள் எல்லாம் உங்கள் பெறவில்லையா அந்த பிரசாவளி அந்த குழந்தைகளை நீங்கள் பார்த்ததில்லையா அந்த குழந்தைகள் பிஞ்சு கைகளால் உங்கள் முகங்களை தொட்டதில்லையா அந்த குழந்தை நிதி யார் நிதி என்ற அந்த பிஞ்சு குரலை நீங்கள் கேட்டதில்லையா எப்படி மனம் வருகிறது இந்த குழந்தைகளை அழித்தொழிப்பதற்கும் அதை நியாயப்படுத்துவதற்கும் அதை வேடிக்கை பார்ப்பதற்கும் இன்றைக்கு இந்த ஹமாஸ் தான் இதற்கு காரணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல ஹமாஸ் போய் தாக்கலன்னா

மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து பதினோரு நாட்கள் தொடர்ந்து தாக்கி இரண்டாயிரத்தி அறுபத்தி குழந்தைகளை அழித்தீர்களே இதனால் அந்த யுத்தம் அதற்கும் சற்று முன்னால் சென்று பாருங்கள் வரலாற்றை தேடி படியுங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே சிக்ஸ் டே வார் வரலாற்றின் மிகப்பெரிய ஒரு பக்கம் ஆறு நாள் யுத்தத்தை நீங்கள் படிக்காமல் இங்கிருந்து பலஸ்தீன வரலாற்றை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது சிரியாவின் கோலன் குன்றுகளை பலஸ்தீனத்தினுடைய ஜெருசலம் மேற்கு கரையை எகிப்தின் சினாய் தீவகர்ப்பத்தை எல்லாம் அபகரித்தார்களே எதனால் அந்த குண்டு வீச்சுகள் எதனால் அந்த படுகொலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபரில் நடந்த யுத்தம் எதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி காசா மீது ஏன் தாக்குதல் தொடுத்தார்கள் இதற்கெல்லாம் ஹமாஸ் காரணமா இதற்கெல்லாம் அந்த போராளிகள் தான் காரணமா இல்லை அந்த மண்ணை அபகரிக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே உலகத்தின் மூளை முடுக்களில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கான ஒரு நாடு என்ற ஒரு பெரும் திட்டத்தின் அடிப்படையில் இந்த படுகொலைகள் இந்த தாக்குதல்கள் நீங்கள் நினைக்கலாம் இது அறுபது எழுபது ஆண்டு கால போராட்டம் என்பது இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு சாப்ரா சத்தியா படுகொலைகளை நீங்கள் பார்த்து பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஏப்ரல் ஒன்பதிலே மேனேஜன் பிகின் என்று சொல்லக்கூடிய உலக தீவிரவாதி இருக்கும் தீவிரவாதிகளை அழைத்து வேலை ஆசின் டையர் ஆசின் என்ற பகுதிகளிலே லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்து பெண்களை நிர்வாணப்படுத்தி ஒரு குறிப்பை உங்களுக்கு சொல்கிறேன் முதல் முறை வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை கிழித்து சுவற்றில் அடித்த கொடூரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே நடந்து அந்த படுகொலை தான் இன்றைக்கு குஜராத்தினுடைய பிறப்பிக்கிறது அந்த டையர் படுகொலை செய்த அந்த வெறியாட்டம் ஆடிய அந்த மேரேஜர் எழுதுகிறான் இஸ்ரேலின் வெற்றிக்கு வித்திட்டவை இந்த படுகொலைதான் என்று பெருமிதமாக எழுதுகிறான் அதனால் தீவிரவாதத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய மேனேஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கிறது இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேண்டும் என்கிறாரே இது அமைதிக்காக அல்ல அமைதியை சீர்குலைத்த மனோஜம் பிகிருக்கு நீங்கள் கொடுத்தீர்களே அதே போன்ற நோபல் பரிசு எனக்கு வேண்டும் என்றுதான் அவர் கேட்கிறார் என்பதை நான் கருத்தில் கொள்ள வேண்டி இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஐநா மன்றம் முப்பத்தி மூன்று விழுக்காடு இருந்த யூதர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு நிலத்தையும் அறுபத்தி ஏழு விழுக்காடு இருந்த அரபுகளுக்கு நாற்பத்தி ஐந்து விழுக்காடு நிலத்தையும் ஆறு சதவீதம் நிலம் கொண்டவர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு நிலத்தை கொடுத்தது என்று சொன்னால்

மாநாடு என்றால் லட்சக்கணக்கான மக்கள் அல்ல ஆறு பேரை கொண்டவர் அந்த ஆறு பேரை கொண்ட அந்த மாநாட்டிலே ஒரு தீர்மானம் நிறுத்துகிறார்கள் நமக்கென ஒரு நாட்டை நாம் பலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் இங்கே சொல்லக்கூடியவர்கள் இஸ்ரேல் ஒரு நாடு என்கிறார்கள் இல்லை இஸ்ரேல் ஒரு நாடு அல்ல அது கலவாடப்பட்ட திருடப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு பூமி என்பதுதான் இஸ்ரேல் என்பது ஒரு நாடு அல்ல நீங்கள் உலக வரைபடத்தை எடுத்து பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தண்டனைக்கு முன்பாக இஸ்ரேல் என்ற ஒரு நாடே கிடையாது பாலஸ்தீன மக்களுடைய ஈரக்கொலையை அறுத்து கட்டம் கட்டமாக அங்கே குடியேறியவர்கள் இப்படி திருடப்பட்ட ஒரு நாடு இன்றைக்கு அதை இரண்டு நாடுகள் டூ நேஷன் தியரி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள் இல்லை பலஸ்தீன விடுதலை பலஸ்தீனம் ஒன்றைதான் தீர்வு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொண்ணூறுகளிலே நீங்கள் பாருங்கள் சிலுவை யுத்தத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் பலஸ்தீன வரலாறு நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன்

அங்கே பலஸ்தீனத்திற்கு சென்று ஜெருசலத்தை மீட்டெடுத்த அந்த வரலாற்றை நீங்கள் படித்து பாருங்கள் ஏன் இன்றைக்கு முஸ்லிம்கள் இந்த போராட்டத்திலே பங்கெடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது நீண்ட நெடிய வரலாறு அந்த வரலாற்றை கிமு ஆயிரத்திற்கு நீங்கள் சென்றால் சுலைமான் அலைவசலாம் அவர்கள் நிறுவிய அந்த பள்ளிவாசல் மஸ்ஜித் அக்சா என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களுடைய முதல் கிபிலா அந்த மஸ்ஜித் அக்சா எங்களுடைய இறை நம்பிக்கை எங்களுடைய ஈவான் இந்த உலக

இந்த வரலாற்றை அவசியம் தெரிய வேண்டும் ஒரு தலைமுறைக்கு கடத்த வேண்டும் கோஷம் எழுப்பதால் முழக்கம் தீர்வு ஏற்படுவதில்லை ஒரு வரலாறு அழிக்கப்படுகிறது மாற்றப்படுகிறது எனவே இந்த வரலாற்றை மீண்டும் கட்டியெழுப்ப ஒரு தலைமுறைக்கு கடத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது இந்த யூதர்கள் யார் நாடற்று தெரிந்த நாடோடிகள் ஸ்பெயினிலே அறுபது லட்சம் யூதர்களை மதமாறுமாறு சொன்னான் இல்லை என்று சொன்னார் அங்கே அவர்களுக்கு இடம் இல்லை ஜெர்மனிலே யூத பெண்கள் விபச்சார அட்டை வைத்திருந்தால் மட்டும்தான் அங்கே இருக்க முடியும் ஜெர்மன் ரஷ்யா ஐரோப்பாவிலே யூதர்களுக்கு அனுமதி இல்லை இங்கிலாந்திலே ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறிலே முதலாம் எட்வர்ட் மன்னன் யூதர்களுக்கு இடமில்லை என்று சொன்னான் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டிலே பிரான்சை விட்டு வெளியேறுமாறு மன்னர் பிலிப் கட்டளையிட்டார்

பலஸ்தீனத்திற்கும் இருக்கின்ற அந்த உறவை இன்றைக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக இங்கு இருப்பவர்களுக்கு நான் பதிய வைக்க விரும்புகின்றேன் காந்தியடிகள் சொன்னார் ஆங்கிலேயர்களுக்கு இங்கிலாந்து எப்படி சொந்தமோ பிரெஞ்சுக்காரர்களுக்கு பிரான்ஸ் எப்படி சொந்தமோ பலஸ்தீனர்களுக்கு அந்த அரபியர்களுக்கு பலஸ்தீனம் சொந்தம் என்று சொன்னவர் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் அவர் சொன்னார் தீவிரமானதும் மனித தன்மையற்றதும் தான் பலஸ்தீனத்தை அபகரிக்கக்கூடிய யூத குடியேற்றம் இது மனித குலத்திற்கு எதிரானது என்று சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சபையில் இஸ்ரேலை சேர்க்க வேண்டும் என்பதோ என்ற தீர்மானம் வந்தபோது இஸ்ரேல் ஒரு நாடே அல்ல அதை சேர்க்கக்கூடாது என்று வாக்களித்த நாடு இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் நாலிலே பலஸ்தீன பிரச்சனை குறித்து மக்களவையில் ஜவஹர்லால் நேரு பேசும்போது நாம் பலஸ்தீனத்தின் பக்கம் தான் உறுதியாக நிற்கிறது இந்தியா இந்த நிலையிலே எந்த மாற்றமும் இல்லை இதற்காக ஐநா மன்றம் நம்மை

ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் ஒரு நாடே இல்லை என்று சொன்னார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே ஐநா சபையால் ஜியோனிசம் என்பது இனவாதம் என்று தீர்மானம் கொண்டு வந்த போது ஆம் ஜியோனிசம் என்பது இனவாதம் என்பதை ஆதரித்து வாக்களித்த நாடு இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே அஞ்சல் வெளியிட்டு பலஸ்தீனர்களின் பிரிக்கவே முடியாத உரிமைகளை இந்தியா ஆதரிக்கிறது என்பதை உலகத்திற்கு பறைசாற்றியது இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தடுமாற்றம் ஏற்படுகிறது கதவு சற்று மெல்ல நரசிம்மரா இஸ்ரேலுடன் கைகோருக்கிறார் இஸ்ரேலின் இந்தியாவுக்கு வருகிறது தொண்ணூத்தி மூணிலே இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சிமோன் வருகிறார் ஆயுத ஒப்பந்தம் நடக்கிறது ஆனால் அதற்கு பிறகு பதினாறு பதினொன்னு இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே பிரதமர் மன்மோகன் சிங் மீண்டும் தன்னுடைய பலசீன உறுதியை நிலைப்படுத்தினார் பலஸ்தினத்துடனான இந்த ஊசலாட்டம் இல்லாத இந்திய உறவு மீண்டும் நாங்கள் உறுதி செய்கிறோம் பலஸ்தீன மக்களுடைய போராட்டத்திற்கும் சுதந்திரத்திற்குமாக இந்தியா வலுவாக இறுதியாக நிற்கும் அரபு நாடுகள் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய தீர்மானத்தை இந்தியா ஆதரிக்கிறது என்று சொன்னவர் பிரதமர் மன்மோகன் சிங் இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே செப்டம்பரில் பலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் இந்தியாவுடன் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டார் ஒப்பந்தங்களை கையெழுத்துட்டதுதான் பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கான ஒப்பந்தத்தை பலஸ்தீனத்துடன் இந்தியா போட்டது ஒவ்வொரு ஆண்டும் ஐநா சபையினுடைய பலஸ்தீன அகதிகள் முகாமிற்கு பத்து லட்சம் அமெரிக்க டாலர்களை இந்தியா வழங்கியது நான் இதற்கு ஏற்கு எதற்காக இதெல்லாம் குறிப்பிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால் தொடக்கத்தில் இருந்து பலஸ்தீன மக்களுடன் தான் இந்தியா இருந்திருக்கிறது நரேந்திர மோடி ஆட்சிக்கு பிறகு இதில் ஊசலாட்டம் ஏற்படுகிறது நடுநிலை என்ற பெயரிலே அமைதி வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து அழித்து விடலாம் என்ற ஒரு சதி திட்டத்தை இன்றைக்கு வல்லாதிக்க நாடுடன் இணைந்து இஸ்ரேல் நடத்தி வருகிறது என்று சொன்னால் பலஸ்தீனம் என்ற வார்த்தையை ஊடக மொழி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான்

இன்றைக்கு பலஸ்தீனம் என்ற வார்த்தையை தேடுபொறிகளிலே அளிக்கிறார்கள் காசா படுகொலை காசாவிற்காக காசாவிற்காக என்று காசாவிற்கான குரலாக இது மாற்றப்படுகிறது இல்லை பலஸ்தீன நாட்டிற்கான குரல் என்பதை நாம் உரத்து செல்ல வேண்டியிருக்கிறது அங்கே ஹமாஸை தீவிரவாதிகள் என்று சொல்வது ஹமாஸ் இல்லை என்று சொன்னால் இந்த பலஸ்தீனத்தை அவர்கள் வெடுங்கி விடலாம் என்று பார்த்தார்கள் பலஸ்தீனத்திலே இன்றைக்கும் போராடுகின்ற ஹமாஸ் போராளிகள் அவர்கள் அங்கு சண்டை குழுக்கள் அல்ல இரண்டாயிரத்தி ஆறு ஜனவரியில் நடந்த பொது தேர்தலில் நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிட்டு எழுபத்தி ஆறு இடங்களிலே வென்று ஆட்சி அமைத்தது இஸ்மாயில் ஹனியா தலைமையிலே அங்கே தேர்தலில் போட்டியிட்ட ஒரு அரசமைப்பு ஹமாஸ் எனவேதான் ஹமாஸை தீவிரவாதிகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது அது போராட்ட குழுக்கள் என்பதுதான் இந்தியாவுடைய நிலைப்பாடு விடுதலை வீரர்கள் இன்றைக்கு இந்தியாவை எப்படி பெருமைப்படுத்துகிறோமோ அதே போல அந்த மக்கள் ஹமாசுடன் நிற்கிறார்கள் சர்வதேச தொடர்புத்துறை அலுவலர் தலைவர் மூசா ஒரு நேர்காணல் தி வந்தது அதை கிலானி எடுத்தார் அந்த நேர்காணல கேட்கிறாரு உங்கள்கிட்ட ஆயுதம் இல்லையே பச்சை குழந்தைகள்லாம் செத்து போகுது இவ்வளவு பெரிய அரக்கனான அமெரிக்காவும் இஸ்ரேலையும் கையில் வைத்துக் கொண்டு நீங்க ஏன் வீணா உயிரை கொடுக்கின்றீர்கள் நீங்கள் இதை பின்வாங்கி பின்வாங்கிவிடலாமே என்ற போது இருக்கக்கூடிய வழி மூன்றே வழிதான் ஒன்று சரணடைவது அதை ஒரு காலம் நாங்கள் சரணடைய மாட்டோம் எதிர்த்து நிற்போம் இரண்டாவது செத்து அடிவது போராடி வெல்வது நாங்கள் போராடி வெல்வோம் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார் இந்த நீங்கள் கேட்டீர்கள் கிலானி அவர்களே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வலிமையாக இருந்தது ஆனால் கைத்தடியுடனும் இல்லாமலும் காந்தி என்று அசட்டு தைரியத்திலா போரிட்டார் இருக்கும் என்று காந்தியடிகளுடைய பின்பற்றிதான் ஹமாஸ் போராடுகிறது எனவே இந்த மண்ணை விடுதலைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னார் இறுதியாக இன்றைக்கு இன்றைக்குலா என்று சொல்லக்கூடிய கப்பல் உதவி அங்கே சென்று கொண்டிருந்த போது அந்த உதவியை சர்வதேச நாடுகளுடைய உதவியை தடுத்து நிறுத்தி அங்கே சென்றிருக்கக்கூடிய சர்வதேச சமூக சேவர்களான கிரோடா ரீமா உள்ளிட்டவர்களையும் இஸ்ரேலி செய்கிறது இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் கப்பல்களை அந்த மக்களுக்கு உதவியை சென்று சேர்வதற்கான வழிவகை செய்ய வேண்டும் உலக நாடுகள் உரத்து குரல் கொடுக்க வேண்டும் அங்கே கைது செய்யப்பட்டவர்கள் வேண்டும் அதே போல நீங்கள் பிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில இணைய வேண்டும் வாயிலாக இஸ்ரேலிய வழிகாட்டுதலை பெறுவதன் மூலமாக பெறுடன் நம்முடைய குரலை இணைக்க வேண்டும் இது உணர்ச்சி வசப்பட்டு நாம் எழுப்புகின்ற கோஷங்கள் அல்ல நீதிக்கும் அரணுக்குமாக சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்குமான போராட்டத்தில் சத்தியத்தின் பக்கம் நிற்கின்றோம் என்பதை நாம் உரத்து முழங்க வேண்டிய நேரம் எனவே பலசீனம் தோற்கும் என்று சொன்னால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உலகத்தில் நீதி என்பதே இருக்காது உலகத்தில் அமைதி என்ற வார்த்தை இருக்காது எனவே பலசீனம் என்பது பலஸ்தீனம் வெற்றி வேண்டும் என்பது உலகத்தில் எங்கெல்லாம் நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் அறத்திற்காகவும் போராடுகிறாரோ அத்தனை போராட்ட குழுக்களுடைய முகமாகத்தான் அங்கே எகியா சின்வார்களும் இஸ்மாயில் ஹானியாக்களும் தங்களுடைய இன்வீரை நீர்த்திருக்கிறார்கள் அந்த போராளிகளுடைய உயிர்த்தியாக மீன் வராது இங்கே பேசும் போது குறிப்பிட்டார்கள் பலஸ்தீனத்தில் அல்ல அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த அந்த பொம்மை கீழே போராட்டம் தொடரும் சத்தியம் வெல்லும் அசத்தியம் அழியும் அசத்தியம் அழிந்து அதிகரும் சுதந்திர பலஸ்தீனம் ஒன்றை தீர்வு அதை அடையும் காலம் அண்மையில் இருக்கிறது என்று சூறி இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விட எல்லா புகழும் இறைவனுக்கு